வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல் ப்ரோமோ வந்திருக்கு. அதில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. மனோஜ் ஆணவத்தில் அகலக்கால் வச்சு பெரிய லாஸ்ல இருக்காரு. அவருக்காக 30 லட்ச ரூபாய் கடனுக்கு அண்ணாமலை ஜாமீன் கையெழுத்து போட்டிருக்காரு. இந்த நிலையில பணத்தை கொடுக்க முடியாதுன்ற சுச்சுவேஷன் வருது. மனோஜ் வீட்டுல என் பங்கு சொத்தை பிரிச்சு கொடுங்கன்னு கேக்குறாரு. அண்ணாமலைக்கும் வேற ஆப்ஷன் இல்ல. அவரோட ஃப்ரெண்டு பரசுவையும் இன்னொருத்தரையும் வீட்டுக்கு வர சொல்லி இதை பத்தி பேசிட்டு இருக்காரு. அப்போ முத்து, பரசு மாமா என்ன விஷயமா இங்க வந்திருக்கீங்கன்னு சொல்ல அவர் ரொம்ப சங்கடமா பாக்குறாரு. அண்ணாமலைய பதில் சொல்றாரு. இந்த சொத்தை நாளா பிரிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்ல முத்து ரொம்பவே நொந்து போய், அப்பா நீங்க சொத்தை பிரிக்கிறத பத்தி நினைக்க கூட கூடாது, பேசவும் கூடாது. உங்க பணத்தை வேணா பிரிச்சு கொடுங்க, இல்ல மொத்தமா கூட அவனுக்கு கொடுங்க. ஆனா நீ இங்க இருக்க வரையில இந்த சொத்தை பிரிக்கவே விட மாட்டேன் பாங்குறாரு. ஏண்டா அப்பாவே ஒத்துக்கிட்டாரு, அதுக்கப்புறம் உனக்கு என்னடா அப்படின்னு எங்க கை கெட்டினது வாய் கெட்டாம பண்ணிடுவானோ முத்துன்னு சொல்லி மனோஜ் முத்துக்கிட்ட சண்டைக்கு போறாரு. முத்துவுக்கும் கோவம் வந்துடுது. எதுக்குடா சொத்து சொத்துன்னு அலையிற, நாலு காசு உருப்படியா சம்பாதிக்க வக்கில்லனாலும் இருக்கிறத அழிக்காம இருக்க மாட்டியா அப்படின்னு முத்து மனோஜ் கிட்ட பயங்கரமா சண்டைக்கு போறாரு. எல்லாரும் தடுத்து பார்த்தாலும் சண்டை ரொம்ப பெருசா போயிடுது. இதெல்லாம் பார்த்து மனசு நொந்து போற அண்ணாமலை வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. வீட்டுல எல்லாரும் எல்லா பக்கமும் அண்ணாமலையை தேடுறாங்க. அவர் எங்க இருக்காருன்னே தெரியல. முத்து அங்க இங்கன்னு தேடி பார்த்துட்டு மனோஜ் கிட்ட மறுபடியும் சண்டைக்கு போறாரு. டேய், உன்னாலதான்டா அப்பா எங்க போனாருன்னே தெரியல, நீ பண்ற வேலை தாண்டா இத்தனைக்கும் காரணம், வயசான காலத்துல அவரை நிம்மதியா இருக்க விட மாட்டியா அப்படின்னு பயங்கரமா சண்டை போட விஜயா, எது எப்படி இருந்தாலும் என் புருஷன் உடனே வீட்டுக்கு வரணும், அவரை போய் தேடி கண்டுபிடிச்சிட்டு வான்னு முத்துவுக்கு ஆர்டர் போடுறாங்க. மனோஜ் பண்ற வேலையால இருக்கிற ஒரே வீட்டுக்கும் பெருசா ஆபத்து வந்துடுது. இதை எப்படி சமாளிச்சு அண்ணாமலை விஜயா குடும்பம் வெளியே வர போறாங்கன்னு தெரியல. முத்து இன்னும் ஒரு ரூம் கட்டுறதுக்கே திணறிக்கிட்டு இருக்காரு. அப்படி இருக்க அவரால் அப்பாவை தனியா பாத்துக்க முடியுமா? இதெல்லாம் வர்ற வர்ற எபிசோட்ல பாக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.